Hello guys, welcome back to my YouTube channel. இன்னைக்கு வந்து குட்டிமாவோட பர்த்டே. ஸோ செலிப்ரேஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னைக்கு நம்ம வீட்டில் லஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி. சிக்கன் பிரியாணி யார் செய்ய போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மாஸ்டர் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. பாருங்க, வெங்காயம், கொத்தமல்லி, புதினா, தக்காளி, அப்புறம் பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அந்த அரிசி ஊற வச்சாச்சு. எல்லாமே வந்து ரெடி ஆயிடுச்சு. ஆனால் வந்து ஒன்றே ஒன்று மிஸ் பண்ணிட்டோம். எல்லாமே வாங்கிட்டு சிக்கனை வாங்க மறந்தாச்சு. எல்லாமே வந்து வாங்கியாச்சு. ஆனால் சிக்கன் வாங்கி எப்படி தான் மறந்தோனே தெரில. அதுதான் மெயினான விஷயமே பிரியாணிக்கு. அதனால டென்னிஸ் வந்து போயிருக்காங்க வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்ததுக்கப்புறம் வந்து பிரியாணி செய்கிற ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து இந்த பட்டை வகையெல்லாம் வந்து சேர்த்துருக்கோம். அப்புறம் வந்து வெங்காயம் ஒரு ஒரு கிலோக்கு மேலே இருக்கும். அப்புறம் வந்து ஒரு ஏழு எட்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு. எங்கள் அக்கா வந்து எங்கள் அண்ணி செஞ்ச ப்ரௌனி வந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். என் ஹஸ்பண்டோட தங்கச்சி. எப்படி இருக்கு டேஸ்ட்டு? சூப்பராக்கா? நல்லா இருக்குல்ல? செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நாங்களே வந்து நிறைய சாப்பிட்டுட்டோம். பாப்பாவோட பர்த்டேக்கு கூட வந்து வர ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் வந்து இதுதான் வச்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஹாஃப் கேஜி நேற்றே காலி ஆயிடுச்சு. தங்க பிள்ளைக்கு ஹாப்பி பர்த்டே.
எங்க கிளம்புறீங்க?
கிளம்பலாமா அம்மா? இங்கே வீட்டில் தான் இருக்கேன். தங்க பிள்ளைக்கு ஹாப்பி பர்த்டே.
எங்க கிளம்புறீங்க?
எங்கேயும் கிளம்பல.
ஹாப்பி பர்த்டே சொல்லு.
ஹாப்பி பர்த்டே செல்லக்குட்டி.
இது எங்க வீடு.
இதான் எங்க வீடு.
பெரியம்மா வந்திருக்காங்க, தாத்தா வந்திருக்காங்க.
அப்படியா? என் சொல்ல குட்டி குட்டிமாக்கு வந்து பர்த்டே வந்து கேக் கட்டிங்லாம் வந்து ஈவினிங் தான். ஸோ ஈவினிங் தான் வந்து குட்டிமா புது ட்ரெஸ் போட்டுட்டு கையில் மெஹந்தி போட்டிருக்கல காட்டு. அவங்க அக்கா போட்டு விட்டா. காட்டு, இப்படி காட்டுது. அழகா இருக்குல்ல? ஒரு பத்து நிமிஷம் தான் வச்சிருப்பா. அதுக்குள்ள வந்து கையை நல்லா செவ செவ செவன்னு ஆயிடுச்சு.
இது எங்க ஆனிக்கா போட்டுட்டா.
ஆ நீ அக்கா.
இது ஆனிக்கா போட்டுட்டா.
ம் சரிம்மா. சூடு வச்சிட்டாங்களா?
ஆ
வலிக்கலையா உனக்கு?
அச்சுசோ
அடிச்சுட்டாங்களா? போய் சொல்லாத,
அச்சுதானா அச்சுதானா
போய் சொல்லாத, போய் சொல்லாத, போய் சொல்லாதீங்க. யாரு இது பிரியாணி செய்யற மாஸ்டர் யாரு?
நான் தான்.
எங்க அப்பா கூட நல்லா சூப்பரா செய்வாங்க பிரியாணி. வெங்காயம் வதங்கிறதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆகும் இல்ல?
தக்காளியும் வதங்கணும் அதே மாதிரி.
ஆமா,
அதெல்லாம் பிரியாணி செஞ்சு வேஸ்ட்டு.
நாங்கெல்லாம் முன்னாடி கிறிஸ்மஸ்க்குலாம் வந்து பிரியாணி வீட்டில் தான், வீட்டில் செய்வோம் போது எங்கள் அப்பா தான் செஞ்சு கொடுப்பாங்க எல்லாருக்கும். அஞ்சு கிலோ பத்து கிலோலாம் எங்கள் அப்பா செய்வாங்க. குட்டிமாக்கு வந்து ட்ரெஸ்ஸு மாற்றிட்டேன். என் தங்க பிள்ளையும் மாத்திடுச்சு. அவள் பாவாடை சட்டை போட்டோன்னே இவ்வளோ பாவாடை சட்டை வேணுன்றா. கரெக்டாக இருக்குல்ல ஜெனி? பாவாடை லைட்டாக கரெக்டாக இருக்கு. எந்தி குட்டிமா, குட்டிமாக்கு பாருங்களேன், பாவாடை சட்டை, பூவு, லிப்ஸ்டிக்கு, பொட்டு. என் தங்க அழகா இருக்கே. நீயும் அழகா இருக்க. அம்மா உனக்கு லிப்ஸ்டிக் போட்டுறேன் சரியா? குட்டிமாக்கு இதே ட்ரெஸ் தான் போன செகண்ட் பர்த்டேக்கு போட்டிருந்தேன் ஃபர்ஸ்ட் காலையில. திருப்பி இந்த வருஷமும் அதே தான் போட்டிருக்கேன். குட்டிமா வந்து உடம்பே போட்ட மாதிரி இல்லை, அதே மாதிரி தான் இருக்கா. போட்டுருவேன். குட்டிமா நீ ரொம்ப அழகா இருக்கு குட்டிமா. டான்ஸ் ஆடி எல்லாம் சுத்தி காட்டு, பாவாடை சுத்தி காட்டு, எல்லாருக்கும் ஆனா மாதிரி சுத்தி காட்டு.
ஏன் சல்லண்டி இது
இது என்ன துத்தி வீமாத்துக்கு
சுத்துமே, நீ சுத்துனா சுத்துமே. ஆ அழகு சுத்துதுடி தங்க பிள்ளை.
துத்தி வீமாத்துக்கு. அம்மா
நல்லா வதங்கிடுச்சாப்பா?
ஆ சூப்பர்.
ஓரளவுக்கு வதங்கிடுச்சுன்னா இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறாங்க. அளவுலாம் தெரியல ஜெனி, எவ்வளோ ஜெனி அளவு இருக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு? அளவு தெரியல.
ஒரு இரநூறு கிராம் இருக்கும்.
இரநூறு கிராம் இருக்குமா?
என்ன கிடக்குது?
ம் இப்போ வந்து தக்காளி போட்டிருக்காங்க. புதினா கொத்தமல்லியும் சேர்த்து போட்டுடலாம். இப்போ கரெக்டாக இருக்கும். அப்புறம் தக்காளியும் நல்லா வேகணும்ல ஜெனி.
ஆமா, நல்லா வேகணும் இதோட.
சரி, மசாலா போட்டு வச்சிருக்கலாம். கொஞ்சமா வந்து மிளகாத்தூள்லாம் போட்டு வச்சிருக்கலாம். இப்போ தயிர் இல்லை நல்லா ஊறிக்கும். லேட் ஆயிடுச்சுனால வெறும் கழுவி வாஷ் பண்ணுவாங்க.
இன்னொரு வாட்டி வாஷ் பண்ணிடுங்க.
ஆமா, மஞ்சளும் உப்பும் போட்டு பொரிக்கிறதுக்கு இல்லை, பிரியாணிக்கே தான்.
இது பொரிக்கிறதுக்கா?
இப்போ வந்து சிக்கனும் சில்லி பவுடரும் போட்டிருக்காங்க. ரெண்டு கிலோ சிக்கன், ஒன்றரை கிலோ அரிசிக்கு ரெண்டு கிலோ சிக்கன் போட்டிருக்கு. சிக்கன் பிரியாணிக்கு வந்து சிக்கன் தந்தூரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அது ரொம்ப பெருசா இருக்கு, அதான் பாதியா கட் பண்ணிட்டு இருக்காங்க.
என்ன வேணும் என்ன வேணும்?
ஆக்சுவலி தந்தூரிக்கு வந்து முன்னாடியே ஊற வச்சிருக்கணும் காலையிலே.
அந்த மாதிரி ஆச்சு இப்போ பீஸ் பீஸாக
தந்தூரி மாதிரியே இல்லை, பீஸ் பீஸா இருக்கும். அதான் அங்கேயே அவங்க கட் பண்ணி தருவாங்க, கத்தி ஷார்ப்பா இருக்கும். சரி விடுங்க,
போமே. இது
இது பாதி வெட்டிடும்.
போதும்.
ஆனா
பாதியை வெட்டிடுங்க. ஆமா, தந்தூரி மாதிரியே இல்லை, இது பீஸ் பீஸ் ஆயிடுச்சு. சிக்கன் தந்தூரிக்கு வந்து தந்தூரி மசாலா போட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலி இது வந்து நேற்று நைட்டே ஊற வச்சிருந்தா சூப்பராக இருந்திருக்கும். என்ன பண்றது, என்ன டைம் இல்லை அலஜினி. ஆனாலும் இப்போதான் வந்து ஊற வச்சுட்டு ஏர் ஃப்ரையர்ல அப்படியே வச்சிருவேன். ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்ல வந்து ரெடி ஆயிடும். பின்ன என்ன சாப்பிட்றீங்க?
இந்த அரிசி சரி கிடையாது.
மேகி இல்லடா, ஐஸ்கிரீம்டா அது. Red velvet ice cream.
ஐஸ்கிரீம்.
நல்லா இருக்காமா? நல்லா இருக்காமா?
அழகு.
நல்லா இருக்கா? எப்பயும் கொட்டாதம்மா.
என்ன பண்ண போறீங்க?
தந்தூரிக்கு வந்து ஏர் ஃப்ரையர் வந்து ஹீட் பண்ணிட்டேன், ப்ரீ ஹீட்டு. இது என்னப்பா கட் பண்ண முடியல,
இப்பெல்லாம் காரம் எல்லாம் பார்த்துட்டு
அவ்வளோதான்.
அவ்வளோதான். இந்த ஒரு ஷீட்டை வச்சுட்டு சூடாக இருக்கும், பார்த்து வைக்கணும்.
பாஸ்தா தான் இருக்கு.
எல்லாம் அமுக்கி வைங்க.
பெருசாக கட் பண்ணிட்டேன் போலயே. ஆ சூடாக தான் இருக்குது கீழே.
அந்த மடிப்பெல்லாம் இருக்கு நம்ம சென்டரில்.
ஒன் எயிட்டி டிகிரியில் வந்து த்ரீ மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லாத்தையும் இதில் வச்சிடலாம். ஏன்னா இது செய்ய டைம் ஆகும், வேகாது. இப்போ இப்படி எல்லாத்தையும் ஒரே டைம் வச்சா அவ்வளோதான். இப்போ வந்து இது உள்ள வச்சுட்டு கரெக்டாக வச்சாச்சு. ஆன் பண்ணிட்டு ஆன் பண்ணிட்டு இதுல ஆல்ரெடி சிக்கன் கொடுத்துருப்பாங்க. ஒன் சிக்கனுக்கு வந்து சாரி இதுல சிக்கனுக்கு வந்து ஒன் எயிட்டி டிகிரி அப்புறம் டுவெண்ட்டி மினிட்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து அது பத்தாது. டைமிங் மட்டும் கொஞ்சம் தேர்ட்டி மினிட்ஸ்க்கு வச்சுட்டா கரெக்டாக இருக்கும். ஆன் பண்ணி விட்டுட்டா அது பாட்டுன்னு ஆகும். நடுவில் வந்து நம்ம கொஞ்சம் எண்ணெய் வேணால் தடவிக்கலாம், ஸ்ப்ரே பண்ணிக்கலாம், இல்லை தடவிக்கலாம்.
எல்லாமே கரெக்டா இருக்கும்.
அவ்வளோதான், எல்லா வேலையும் முடிக்கிறதுக்குள்ளே இதுவும் வந்து ரெடி ஆகிடும்.
இங்க பாருங்களேன்.
பச்சடி ரெடி ஆகி கொண்டு இருக்கிறது.
பிரியாணி இப்ப கொதிச்சோன்னே தண்ணி ஊத்திடலாம். சே சாப்பாடு போட்டுடலாம். அரிசி அரிசி சாரி சாரி அரிசி.
கொதிச்சோன்னா தண்ணி ஊற்றுங்கண்ணே.
கிச்சடிக்கு வந்து லைட்டா கொத்தமல்லி மட்டும் போட்டோம்னா செம்ம சூப்பரா இருக்கும்.
இந்த டிக்கெட் இன்னும் போடல.
இப்போ வந்து அரிசி போட்டாச்சு. எத்தனை கிளாஸ்? மூணு இது அரிசி. இதுக்கு வந்து மூணு இதுல அரிசி. ஸோ அதுக்கு தண்ணி வந்து நாலரை கிளாஸ் போட்டிருக்குல்ல ஜெனி. ஒரு கிளாஸுக்கு ஒன்றரை கிளாஸ் கனெக்ட் பண்ணி நாலு அரிசி, நாலு கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றிருக்கு. என்ன அதிகமாக இருக்கும் ஜெனி?
மேல இப்படிதான் எண்ணெய் வரும்.
தண்ணி கரெக்டாக ஊற்றினா? ஏன்னா அரிசி நிறைய ஊறிட்டு இருந்ததுல, ரொம்ப நேரம் ஊறிட்டு இருந்தது அரிசி.
கரெக்டா.
ஸோ இன்சைட் வந்து அப்படியே தந்தூரி வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. கொஞ்சமாக வந்து நேற்று சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டோம், அந்த எண்ணெய் வந்து கொஞ்சமாக லைட்டாக மேலே மட்டும் தடவி விட்டுருக்கேன். இது எப்படியும் லேட் ஆகும், கொஞ்சம் நிறைய வச்சிருக்கோமா, அட் டைமில் வச்சிருக்கோம், அதனால அவ்வளோதான். வந்து சாப்பா அரிசியும் தண்ணியும் ஒரே லெவல் வந்துடுச்சா. இப்போ இது வந்து தம்மு போட போகிறாங்க. லாஸ்ட்ல கொஞ்சமா புதினா போட்டிருக்கலாம்ல ஜெனி, போட்டியா?
ஆமா போட்டேன்.
போட்டியா? புதினா போட்டிருக்கு.
லெமன் போடல. ஏ லெமன் போட்டு
எல்லாரும் வந்து பிரியாணியும் தந்தூரியும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எப்படி இருக்கு ஜெனி டேஸ்ட்டு?
என்னம்மா
நீங்க தான் சொல்லணும்.
நீ தான் செஞ்சல, நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்குமா செல்லக்குட்டி.
அம்மா டேஸ்ட் எப்படி இருக்கு?
நானம்மா செஞ்சது சூப்பரா இருக்கு. அவ கேட்டா நானம்மா ஜெனியம்மா எல்லாரும்
நான் செய்யல இன்னைக்கு, அவ ஜெனி தான் செஞ்ச.
இந்த தாத்தா
செஞ்சது சூப்பரா இருக்கு. ஆ கேட்டா சொல்றேன்.
அப்படியா?
ஆ ஜெனிமா உங்க அம்மா ஞானம்மா
நல்லா இல்ல. நல்லா இல்ல.
உங்க அம்மா தான் செஞ்சா?
சூப்பரா இருக்குமா.
கயிறு வச்சுட்டா.
அப்பா எப்படி இருக்கு?
என்னாச்சு? கயிறு கயிறு கறி மாட்டி
மற்ற இதெல்லாம் தக்காளி வெங்காயம் தண்ணியாக போச்சுன்னா எல்லாம் நல்லா இருக்கும்.
இங்க வா, கிட்ட வா.
தானா சாப்பிடுவான்.
நான் தயிர் பச்சடி நிறைய வச்சு தரேன் வா.
பக்கத்தில் போ, இன்னும் பக்கத்தில் போ.
தானா சாப்பிடுவான். முந்தா நாள் ஊட்டினான், அதுல இருந்து இவ ஊட்டணும்னு நிக்கான். என்னெல்லாம் ஊட்டே சொல்ல மாட்டான் வீட்டுல.
நான் இருக்கும்போது ஊட்ட போறேன், அப்புறம் என்ன?
யார் நல்லா இருக்காங்க அப்புறம்?
எல்லாரும் என்ன பண்றீங்க? எல்லாரும் பலூன் ஊத்திட்டு இருக்காங்க டெக்கரேஷன் பண்றதுக்காக. கீழே எல்லாம் பலூனா இருக்கு.
சிம்பிளாக தான், ஏதோ நாலு நாலு அஞ்சு பலூன் வச்சு
ஆ
அப்படியே அப்படியே செட் பண்ண வேண்டியதான் அதில்.
குட்டிமா நீ தூங்க வரலையா? டான்ஸ பாரா. நைனா நைனா
ఆ, ఏమి చెప్పు.
ஏமி செப்பு. குட்டிமா அப்பா பண்ண டெக்கரேஷன் எப்படி இருக்கு? இன்னும் பண்ணி முடிக்கல.
சந்தோஷம் தான். நல்லா இருக்கம்மா.
குட்டிமா ஹவுஸ் it?
சுச்சு பொறுக்கலாம். சரி,
பாப்பா பர்த்டேக்கு வந்து எல்லாமே கிளம்பியாச்சு, டெக்கரேஷன்லாம் பண்ணியாச்சு. ஸோ டெக்கரேஷன் வந்து டெக்கரேஷன் வந்து சிம்பிளாக தான் பண்ணியிருக்கோம். கொஞ்சமாக வந்து பலூன்ஸ் அங்கங்கே இருக்குது. அப்புறம் வந்து இந்த மாதிரி சும்மா கிளிட்டரு ஹாப்பி பர்த்டேன்னு இருக்கு.
எபிமா
பாப்பாவோட கேக் இதுதான்.
இங்க
குட்டிமா அழகா இருக்கா. குட்டிமா ட்ரெஸ் இதான் எடுத்தோம் நாங்க.
ஏ வெட்டிருங்க கேக்க.
ஏ குட்டிமா இரு குட்டிமா, எல்லாரும் வந்த பிறகு கேக் கட் பண்ணலாம்.
டாடி பாரு, டாடி பாரு. ஜஸ்மின் ஜபா எடுக்கக்கூடாது.
காலைல ஊட்டிக்கிறாச்சா?
ஜபாப்பா பாரு, ஜஸ்மின் ஜபாப்பா.
அது இன்னொரு அஞ்சு நிமிஷம் தனியாக வர.
ஃபேன் ஆஃப் பண்ணிருமா?
ஃபேன் ஆஃப் பண்ணலையா?
அது ஆப்பணுமா?
Happy birthday to you. Wait பண்ணுங்க, இப்ப இல்ல. Happy birthday to you.
தட்டி வச்சுக்க, தட்டி வச்சுக்க. ஆ
Birthday to you, Kuttima. Happy birthday to you.
அம்மா. ஆமா.
Bless you.
நீ கத்தி.
May God bless you. Happy birthday to you, Kuttima.
இந்த வாட்டி குட்டிமா ஊதணும், ஓகேவா?
குட்டிமா ஊது ஊது ஊது.
ஏ குட்டி. ஆ
ஏ
கை தட்டு, கை தட்டு, கை தட்டு. புள்ள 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 புள்ள. கை தட்டு, கை தட்டுமா?
ஓகே. ஆ
குட்டிமா ஆனாக்கு ஊட்டி விடு.
குட்டி மேனா போட்டு விடுங்க. ஆ விடு.
ஆனாக்கு அப்புறம் ஆனியக்காக்கு எல்லாருக்கும் ஊட்டி விடு, சரியா?
ஆ
ஆ மெது மெதுவா.
அப்படிதான்.
ஆ எடு கையில எடு.
ஆ இங்க இங்க இங்க, குட்டி குட்டி இங்க இங்க.
குட்டி குட்டி மணி குட்டி மணி குட்டி ம் அங்கே அவங்களுக்கு.
ஆ அப்படியா?
எல்லாருக்கும் கூட.
ஆ சாப்பிடு.
வெட்டுங்க வெட்டுங்க, எடுத்து வெட்டி வைங்க, எடுத்து கொடுக்கட்டும்.
ஆ இரு, எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு வாசவிக்கு கொடுத்துட்டு அப்புறம் வெட்டிக்கலாம்.
கொடுத்தா அப்புறம் வெட்டுங்க. கவர் ஆகுதுமா?
ஆ
ம்.
ம் இங்கே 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 லைனாக கொடுமா.
மாமா பாத்தியா? தெரியுதா?
அவட்ட கொடு, உங்க அவங்க அப்பாவுக்கு போட்டு.
மாமா முன்னாடி வந்து நில்லுங்க, கேஜி பக்கத்துல நில்லுங்க, அப்பதான் தெரியும். மாமா பின்னாடி வந்து நின்னுட்டு
ஏ மிச்சர்
கிளீனா தெரியுது.
மாமா தெரியுதான்னு எப்படி தெரியும்?
ரெண்டு மிச்சர் மிச்சர் வச்சுருந்தாங்கன்னா சம்பளம் வச்சிருக்கோம் தனியா.
தெரியுது மாமா, தெரியுது.
ஆ கூட சமைச்சு வச்சுக்கோங்க.
ஆ அம்மா அவனுக்கு கொடுத்தியாம்மா சின்னவனுக்கு?
சச்சுவா எல்லாருக்கும் கொடுத்தாச்சு.
ஆ
அத்தைக்கு கொடு தெரியுமா?
ஆ ஆண்டி இது
இதோ கட் பண்ண. ஆ you want ah you want this ah?
ஆ அதை கொடு. ஆ
Dimpu Dimpu
அம்பாடி அம்மா.
கேக்கு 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 அந்த மாதிரி
காசு வச்சுக்க பாட்டி, காசு
இருக்கலாம் பிள்ளைக்கு.
Kuttyma
காசு வாங்கி வச்சுக்கோ.
பா வாங்கி வச்சுக்கோங்க. அது வாங்கி
யாருக்குமா?
அவளுக்கு சிலுவை போட்டு விடுங்க, சிலுவை போட்டு விடுங்க அவளுக்கு.
டிம்பு
ஏம்மா கொட்டிடாமாம்மா?
ஆ குட்டிமா கொடு கொடு. உனக்கு உனக்கு வாங்கிக்க.
ஒண்ணுன்னா எடுத்துட்டு வாங்கப்பா அந்த பிளேட்டை.
ம் சரி.
எல்லாம் இங்கே இருக்கிறாங்க.
இல்லையாச்சு.
ஆ இன்னொன்னு
அதான் அவனுக்கு அதுதான் அவனுக்கு வந்தது.
கேக் போடுங்க.
ஃபுல்லா ஃபுல்லா பிளேட் ஃபுல்லாக பிடிங்க.
குடிங்க. அவங்க யாராவது போய் கொண்டு விட்டுட்டு வரணும்.
அம்மா அம்மா இந்த போய் மேலே விட்டு வந்துடணும்.
இரு, பாட்டி கொடு. ஆக்சுவலி எனக்கு தான் கொடுத்துருக்கணும். நான் தான் கஷ்டப்பட்டு குழந்தைய பெத்தேன். அப்படிதானே நீ?
ஆனா இங்க வா. அப்ப பெருசா கொடு. ஏ அம்மா அதெல்லாம் நிக்காவா?
உட்காந்து சாவு.
ஏ நானும் ஊட்டும் போது எடுடி.
குட்டிமா கிஃப்ட் கொடுத்துட்டாங்களா, அதனால வாங்க மாட்டேங்கிறேன்.
ஏ மாமா ஒரு பீஸ் குடியா.
குட்டிமா உன் பர்த்டே ட்ரெஸ் எல்லாருக்கும் காட்டு, அழகா இருக்கு அத்தியா.
ஏ ஊட்டும் போது இடம் அடி.
எட்டிதான் இருக்கு.
எடுப்பேன்.
லட்டு
அவதான் சாட மாட்டேங்கிறாளே.
உட்காந்து சாவு.
லட்டுக்குட்டே இங்க பாரு.
ஓகேவா?
குட்டிமா ட்ரெஸ் அழகா இருக்குல்லப்பா.
கார்ல சின்ன பையன் திருப்பி வருவான். நீ கையில வச்சுக்கோ. சரியா?
என்ன கிஃப்ட்? யார் கொடுத்தது இது?
ஆ
யார் கொடுத்தாங்க இது?
தேவா
தேவா. குட்டிமாக்கு பிடிக்கும்ல? வாவ், குட்டிமா உனக்கு பிடிக்குமா பியானோ?
இரு இரு அப்பா இரு. ஆன் பண்ணிட்டா வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
பேட்டரி போடணும்னு நினைக்கிறேன். இது குட்டிமாக்கு வந்து கிஃப்ட் பாருங்க.
நான் இங்க பார்த்தேன் ஞானம் அந்த
பேட்டரி போடணும்,
செல்லு செல்லு போடணும்.
அளவுக்கு.
செல்லு போடணும். அப்போ செல் போட்டு தரேன், கையில் வச்சுக்கோ.
நிறைய வாங்கிட்டியா?
இங்க பாரு, இது என்னது?
கிச்சன் செட்டா?
கிச்சன் செட்டா?
அதுக்கு
நல்லா இருக்கா? குட்டிமா பர்த்டே வந்து சூப்பரா முடிஞ்சு போச்சு. எல்லாருமே செம்ம டயர்டா இருக்கும், சாப்பிட்டுட்டு இருக்கோம். மதியம் செஞ்ச பிரியாணி தான் வந்து நைட்டுக்கும் சாப்பிட்றோம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் செஞ்சோம், அதனால நைட்டுக்கும் அதே தான் சாப்பிட்றோம். ஸோ அவ்வளோதான் கைஸ், நம்ம இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். ஸோ குட்டிமா பர்த்டே வந்து செம்ம ஹாப்பியாக ஜாலியாக வந்து போச்சு.
செம ஹாப்பி, செமையா போச்சு, செமையா போச்சு, செம சூப்பர்.
உங்களுக்கு எப்படிப்பா போச்சு? <laughs> செம்ம ஜாலியாக போச்சு. ஸோ வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். Thank you friends, bye.